அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற பகுதி தமிழ்ச்சொல் வளம், தேவநேய பாவாணர் எழுதிய அற்புதமான உரைநடை பகுதி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நேற்று பார்த்துருந்தோம் அன்னை மொழியே. அந்த பகுதிக்குண்டான தேர்வு பகுதியை தேர்வு வினாத்தாளை இந்த டிஸ்கிரிப்ஷனில் ஒரு வாட்ஸ்அப் குழு அனுப்பியிருக்கேன். அது kannitamil padasalaiயினுடைய வாட்ஸ்அப் குழு, டெலகிராம் குழு. அதில் நீங்கள் சேர்ந்துங்க. அதில் யாரெல்லாம் சேர்ந்துருக்கிறீங்களோ அவங்களுக்கு அப்படியே நான் டெஸ்ட்டுக்கு உண்டான லிங்க் அதில் அனுப்பிச்சி விடுவேன். அந்த லிங்க்கில் போயிட்டு நீங்கள் டெஸ்ட் எழுதிக்கலாம். இப்போ நான் போடக்கூடிய அத்தனை வீடியோவுக்கும் எல்லாத்துக்குமே டெஸ்ட்டுக்கு லிங்க் இருக்குது. அந்த டெஸ்ட்டு லிங்க்கு வாட்ஸ்அப் குரூப்லேயும் டெலகிராம் குரூப்லேயும் இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் அந்த டெலகிராம் குரூப்போட லிங்க்கும் வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்கும் அனுப்புகிறேன். அந்த குழுவில் சேர்ந்துட்டிங்கன்னா ஒவ்வொரு வீடியோவுக்கும் வீடியோ பார்த்து முடித்த உடனே அந்த வீடியோவுக்கு உண்டான டெஸ்ட்டு லிங்க்கு அவங்க குரூப்பில் இருக்கும். அங்கே போய் நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். ஏன்னா ஒரு சின்ன சின்ன பகுதியாக இருந்தாலும் படிக்கிறதோடு நின்று விடாமல் படித்ததை ஒரு தேர்வாக எழுதி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதன் அடிப்படையில் தான் இலவசமாக வகுப்பெடுத்து உங்களுக்காக சிரமப்பட்டு எவ்வளவோ நேரங்கள் செலவு பண்ணி உங்களுக்காக போடுறோம். அதை நீங்கள் பயன்படுத்திங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இதை பற்றி சொல்லுங்கள். தேர்வு எழுதுங்க. ஒவ்வொருத்தரும் வீடியோ பார்க்குறதுலாம் முக்கியம் இல்லை, அது பார்த்தது படிச்சுட்டு ஒரு தேர்வு எழுதி பாருங்கள், அதான் உங்களுக்கு சிறப்பு. சரி, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பகுதி தேவநேய பாவாணர் அவர்கள் சிறப்பு. மொழி ஞாயிறு என்று அழைக்கக்கூடியவர் தேவநேய பாவாணர். இப்போ நம்ம பெருஞ்சித்திரனார் பற்றி பார்த்துருந்தோம் இல்லையா? பாவலரேறு என்று அழைக்கக்கூடியவர் பெருஞ்சித்திரனார். இதையே வினாக்களை கேட்கலாம் டிஆர்பியில். தமிழ் தகுதி தேர்வு என்று இப்போலாம் எல்லா அரசு பணிக்கும் தகுதி தேர்வு வந்துருச்சு. அதை 10ஆம் வகுப்பு தரோம் அப்படின்ட்டு இருக்காங்க. வெறும் 10ஆம் வகுப்பு மட்டும் பார்த்துட்டாவே கண்டிப்பாக நீங்கள் அடிச்சிடலாம். அதுக்கு தான் இப்போ 10ஆம் வகுப்பு புத்தகத்தை பார்த்துட்ருக்கோம். மொழி ஞாயிறு என்று அழைக்கக்கூடிய நபர் யார் அப்படின்னு கேட்கலாம். மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் அவர்கள். பாவலரேறு யாருன்னா பெருஞ்சித்திரனார். மொழி ஞாயிறு என்று அழைக்கக்கூடியவர் தேவநேய பாவாணர், ரொம்ப முக்கியமானது. இந்த தேவநேய பாவாணரின் சொல்லாய்வு கட்டுரைகள் இந்த நூலின் உள்ள தமிழ்ச்சொல் வளம் என்னும் கட்டுரை சுருக்கம் நமக்கு பாடமாக வந்திருக்கிறது. சொல்லாய்வு கட்டுரைகள் இப்படி கூட கேட்கலாம். சொல்லாய்வு கட்டுரைகள் எழுதியவர் யார் அப்படின்னு கேட்கலாம். மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் அவர்கள்.
தமிழ் சொல்வளம் என்னும் கட்டுரையின் சுருக்கமாக இந்த பகுதி இடம்பெற்றிருக்கிறது. பல்வேறு இலக்கண கட்டுரைகளையும் மொழி ஆராய்ச்சி கட்டுரைகளையும் எழுதிய பாவாணர் அவர்கள் தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். இது அப்படியே வினாக்களை கேட்கலாம். தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் யாருன்னு கேட்கலாம். இந்த சொல் அப்படியே கொடுத்துட்டு கேட்கலாம். நம்ம தேவநேய பாவாணர் தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். அதே போல் செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகராதி அகரமுதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியிருக்கிறார். இவர் நிறைய அகராதி நூல்களை பார்த்துருக்கவர். அதனால் இவர் திட்ட இயக்குநராகவே அறிமுகம் செய்திருக்கிறாங்க. உலகத்தமிழ் கழக தலைவராக இருந்திருக்கிறார். அவரை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது. பின்னாடி இந்த செய்தி 6ஆம் உலகத்தமிழ் மாநாட்டு மலரில் இடம்பெற்றது. அலைகடல் தாண்டி மலைபல கடந்து எத்திசையிலும் பரவிய தமிழ் இனத்தின் தமிழின் புகழ்மன பதிவுகளை நுகர்வோமாக அப்படின்னு தமிழ் எவ்வளவு சிறப்போடு எல்லா ஊர்களிலும் எத்திசையும் புகழ் மணக்க எல்லா நாடுகளிலும் தமிழன் வாழ்ந்து கொண்டு இருக்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு சான்று தான். கடல் கடந்து முதலில் அச்சேறிய மொழி தமிழ் மொழி. இதையே அப்படி வினாக்களை கேட்கலாம். கடல் கடந்து முதலில் அச்சேறிய மொழி எதுனா அது தமிழ் மொழி தான். போர்ச்சுகீஸ் நாட்டின் தலைநகர் லிஸ்பனில் 1554 கார்டிலா எனும் நூல் முதல் முதலாக தமிழ் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டது. இந்த நூல் ரோமன் வரி வடிவில் அச்சிடப்பட்டுள்ளது. ரோமன் எழுத்துருவில் வெளிவந்த இதன் முழு பெயர் கார்டிலா டி லிங்கோ தமிழு இ போர்ச்சுகீஸ். இது அன்றைய காலத்திலேயே இரு வண்ணங்களில் கருப்பு சிவப்பு வண்ணங்களில் மாறி மாறி நேர்த்தியாக வெளியிடப்பட்டது, அச்சிடப்பட்டது. மேலை நாட்டு எழுத்துருவில் முதலில் அச்சேறிய மொழி தமிழ்தான். இதை 6ஆம் உலகத்தமிழ் மாநாட்டு மலரில் சொல்லியிருக்கிறாங்க. இந்த செய்தியை கொடுத்துட்டு இந்த செய்திகளில் இருந்து வினாக்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சரி, நம்ம தேவநேய பாவாணருடைய தமிழ் சொல்வளம் அப்படிங்கிற பகுதியில் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். தமிழ் சொல்வளம், தேவநேய பாவாணர். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்று சொன்னவர் மகாகவி பாரதி. இந்த கூற்றை ஏற்கனவே கேட்டிருக்கிறாங்க. நாடும் மொழியும் நமதிரு கண்கள் சொன்னவர் யார் அப்படின்னு வினாக்கள் கேட்டிருக்கிறாங்க. நம்ம மகாகவி பாரதி அவர்கள்தான். கால வெள்ளத்தில் கரைந்து போன மொழிகளுக்கிடையில் நீந்தி தன்னை நிலைநிறுத்தி கொண்டுள்ளது தமிழ். என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், எண்ணி வியக்கத்தக்கவாறு பல்வேறு சிறப்பியல்களை கொண்டு இலங்குகிறது நம்மளுடைய மொழி செந்தமிழ். செம்மொழி அனைத்து வளமும் ஒன்றென்று விடை பகர்கிறது தமிழ்ச்சொல். இந்த செந்தமிழ் செம்மொழி, செம்மை கூட்டல் மொழி அப்படின்னு இதை பிரிக்கலாம். செந்தமிழ் அப்படிங்கிறத செம்மை கூட்டல் மொழி அப்படின்னு பிரிக்கலாம். இதில் ஈறுபோதல் விதிப்படி ஈறுபோதல் போயிடும். முன்னின்ற மெய்த்தெரிதல் மகரம் கெட்டு நகரமாக தகரத்து இணையெழுத்து பெற்று வரும். முன்னின்ற மெய்த்தெரிதல் அந்த விதிப்படி புணர்ச்சியில் வரும். இது இலக்கண குறிப்பில் கேட்டால் அது பண்பு தொகையில் வரும். இதெல்லாம் இலக்கண பகுதியில் நம்ம வரும்போது பார்க்கலாம். சும்மா அப்படி மேலோட்டமாக அப்படி சொன்னேன். தமிழ்ச்சொல் வளத்தை பல துறைகளிலும் தமிழ்ச்சொல்லினுடைய வளம் இலக்கிய மொழிகளுக்கெல்லாம் பொதுவேனும் செம்மொழிகளுக்கெல்லாம் பொதுவேனும் தமிழ் மட்டும் தலைச்சிறந்த மொழியாக விளங்குவதற்கு எத்தனையோ சிறப்புகள் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா தமிழ் இல்லாத திராவிட மொழிகளுடைய அகராதிகள் ஆராய்ஞ்சி பார்த்தோம்னா தமிழில் எவ்வளவு சிறப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு பொருட் பல சொல், ஒரு பொருளுக்கு பல சொல் காணப்படுது. இந்த தமிழ் அறிஞர்கள் மிக தெளிவாக சொல்லக்கூடிய விஷயங்கள் தமிழுக்கே உரிய சிறப்புகள் இதெல்லாமே தமிழில் மட்டும்தான் காணப்படுது. ஆனால் தமிழ் மட்டுமல்ல, வேறு மொழிகளில் உள்ள தெலுங்கு, கன்னடம் முதலிய பிற திராவிட மொழிகளிலும் இந்த மாதிரி சிறப்புகள் இருக்குது. ஏன் காரணம் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது, தாய்மொழி தமிழ் தானே, அப்புறம் எங்கேருந்து புதுசாக வந்துற போது அப்போ தமிழில் உள்ள சிறப்புகளை தான் அங்கேயும் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாரு நம்ம கால்டுவெல் அவர்கள். கால்டுவெல் அவர்கள் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.
இந்த வினாவை ஏற்கனவே பல முறை கேட்டுட்டான். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் யார் அப்படின்னு வினாக்கள் கேட்பாங்க. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் கால்டுவெல். அவர் தான் திராவிட மொழிகளை பற்றிய சிறப்புகளை நிறைய எழுதியிருக்கிறாரு. என்ன வினா கேட்கலாம் பார்த்துங்க. தமிழ்ச்சொல் இருக்கு இல்லையா, பல வளங்களை பல துறைகளிலும் சிறப்புகள் பெற்றது. அதில் பார்த்தீங்கன்னா பயிர் வகைகளை பற்றி சொல்லும் பொழுது அடி வகையை பற்றி சொல்கிறார். அடி எது இதெல்லாம் அடி, ஒரு தாவரத்தினுடைய அடிப்பகுதியை எப்படிலாம் சொல்லலாம். இப்போ தாள் அப்படிங்கிறது நெல் தாள், கேழ்வரகு அப்படின்னு சொல்லுவோம். கீரை பார்த்தீங்கன்னா தண்டு கீரை, வாழைத்தண்டு அப்படின்னு தான் சொல்லுவோம். நெட்டிக்கோல், மிளகாய் செடி அப்படின்னு தான் சொல்லுவோம். குத்துச்செடி, புதர்த்தூறு, குத்துச்செடி புதர்த்தூறு அப்படின்னு சொல்லுவோம். இந்த வினாக்கள் எப்படி கேட்கலான்னா, அடிப்பகுதியை கேழ்வரகு அப்படின்னு கொடுத்துட்டு இதனுடைய அடிப்பகுதி என்னன்னு 4 ஆப்ஷனில் கொடுத்துருவான். அதில் தாளுன்னு கொடுத்தாக்க அதான் விடை. இந்த மாதிரி வினாக்கள் கேட்குவதற்கு வாய்ப்புகள்லாம் உண்டு. அடுத்து பார்த்திங்கன்னா தட்டு அல்லது தட்டை, கம்மந்தட்டை, சோளத்தட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. கரும்பினுடைய அடியை தான் களி அப்படின்னு சொல்லுவாங்க. மூங்கலின் அடியை தான் களைன்னு சொல்லுவாங்க. புளி அடி, வேம்பு அடி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கிளை பிரிவுகள். என்னென்ன கிளைகள் இருக்குது தாவரத்தில்? உதாரணத்துக்கு கவை, ஒரு அடிமரத்தின் நின்று பிரியக்கூடிய மாபெரும் கிளையை தான் கவைன்னு சொல்லுவாங்க. அது ஒரு கொம்பு அல்லது கொப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கவையினுடைய பிரிவை வந்து கொம்பு அல்லது கொப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கிளை, எதை கிளைன்னு சொல்லுவாங்க? கொம்பின் பிரிவு தான் கிளைன்னு சொல்லுவாங்க. சினை, ஒரு கிளையினுடைய பிரிவு, ஒரு உறுப்புகளை தான் சினைன்னு சொல்லுவாங்க. போத்து, சினையினுடைய பிரிவை தான் போத்துன்னு சொல்லுவாங்க. குச்சி, போத்தின் பிரிவை தான் குச்சின்னு சொல்லுவாங்க. இணுக்கு, குச்சியினுடைய பிரிவை தான் இணுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து காய்ந்த அடியும் கிளையின் பெயர்களும். காய்ந்த சொல், உதாரணத்துக்கு தாவரத்தினுடைய இப்போ விறகுகள்லாம் இருக்குன்னா காஞ்சி கீழே விழுந்து கிடக்கும் சின்ன சின்ன குச்சிகள், அதுவும் சுள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. சுள்ளி குச்சியை தான் அப்படி சொல்கிறாங்க. விறகு, காய்ந்த சிறு கிளையை தான் விறகுன்னு சொல்லுவாங்க. வெங்களி அப்படின்னா வெம்மை கூட்டல் களின்னு பிரிக்கலாம். காய்ந்த களியை தான் வெங்களி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் சொன்னேன் இல்லையா செந்தமிழ், அதே போல் வெங்களி, அதை பிரித்தோம்னா வெம்மை கூட்டல் களி, ஈறுபோதல் முன்னின்ற மெய்த்தெரிதல் அது இடம்பெற்று வரும். கட்டையை காய்ந்த கொம்பும் சுவை கவையும் பெரிய பெரிய கட்டைகளை தான் கட்டை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இலை, தாவரத்தினுடைய இலைகளை, எது எதெல்லாம் இலை? புளி இலை, வேம்பு இலை, இதெல்லாம் இலைன்னு சொல்லுவாங்க. அடுத்து தாள், நெல் தாள், புல் தாள் அப்படின்னு சொல்லுவாங்க.
அடுத்து தோகையை சோளத்தோகை, கரும்பு தோகை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓலைனா தென்னை ஓலை, பனை ஓலை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இலைக்கு சண்டுக்கு காய்ந்த சண்டு, காய்ந்த தாளும் தோகையும் தான் சண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. சருகு காய்ந்த இலையை தான் சருகு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து எது கொழுந்து அப்படின்றாங்கன்னா, இப்போ துளிர் அல்லது தளிர் போல் இருக்கக்கூடிய நெல் தளிர், புல் தளிர், அதாவது தளிர் அல்லது துளிர் அப்படின்னு சொல்லுவாங்க. முறிய முறி முறி அப்படின்றது முறி அல்லது கொழுந்து எதை சொல்கிறாங்க? புளியும் வேம்பு கொழுந்து, புளி கொழுந்து அப்படின்னு சொல்லுவாங்களாம். முறியும் அதே தான். குருத்து பார்த்திங்கன்னா சோளம் குருத்து, கரும்பு குருத்து அப்படின்னு சொல்லுவாங்க. தென்னை குருத்து, பனை குருத்து அப்படின்னு சொல்லுவாங்களாம். கொழுந்து எதை சொல்லுவாங்க? கொழுந்தட்டை அப்படிங்கிறது கரும்பினுடைய நுனிப்பகுதி தான் கொழுந்தாடை அப்படின்னு சொல்கிறாங்களாம். அடுத்து பூவினுடைய நிலைகள், பூக்கள், பூவினுடைய நிலை பார்த்திங்கன்னா அரும்பு, பூவினுடைய தோற்ற நிலை தான் அரும்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அது போது அப்படின்னா பூ விரியத்திற்கு தொடங்குவதற்கு முன்னாடி இருக்கிறதா போது அப்படின்னு சொல்கிறாங்க. மலர் அல்லது அலர், பூவினுடைய மலர்ந்த நிலை தான் அலர் அல்லது மலர். வி அப்படின்னா மரஞ்செடியினின்று பூ கீழே விழுந்த நிலை தான் வி. செம்மல் அப்படிங்கிறது பூவின் வாடின நிலை தான் செம்மல் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இது வரைக்கும் இன்றைக்கு பகுதி இருக்கட்டும். இதெல்லாம் ஒவ்வொன்றும் ரொம்ப முக்கியம். ஏன்னா இது அடிவகை என்ன, அதே போல் கிளையினுடைய பிரிவு, காய்ந்த அடி, இலை, சருகு, கொழுந்து வகை, பூவினுடைய நிலைகள் இது வரைக்கும் இன்றைக்கி பார்த்துட்டோம். மீதி இருக்கிற பகுதியை அடுத்த காணொலியில் பார்க்கலாம். இந்த பகுதியை தெளிவாக திரும்ப திரும்ப போட்டு பார்க்குறேங்க. இதிலிருந்து தேர்வு நாளைக்கு உங்களுக்கு லிங்க்கு போட்டு விட்றேன். அது நீங்கள் தேர்வு எழுதி பார்த்துக்கலாம். இந்த டிஸ்கிரிப்ஷனில் நம்ம சேனலினுடைய டெலகிராம் குரூப்பு, வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் வரும். அதில் போய் நீங்கள் போய் சேர்ந்துங்க. அப்படி சேர்ந்துட்டிங்கன்னா ஒவ்வொரு வீடியோ நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா உடனே அங்கே தேர்வுக்கு உண்டான லிங்க் இருக்கும். அதில் போயிட்டு நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் டெஸ்ட் எழுதி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.